அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டி இமானுவேல். நான்காம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், தஞ்சாவூர் மாவட்டம். தேசம தேசம விழித்திடு, சுதந்திர காற்றை சுவத்திடு, தேசம தேசம புறப்படு, உந்தன் பெருமை உணர்ந்திடு. தேசம தேசம விழித்திடு, தேசம தேச புறப்படு, உந்தன் பெருமை உணர்ந்திடு. வான்புகழ் தேசம் நம் தேசம், தேனிய தேசம் நம் தேசம், இமயெங்குமே நம் தேசம், திசையெங்கும் பரட்டும் நம் வாசம். ஜெயின், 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 ஜெயின். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். சுதந்திர இந்தியா நாம் காணும் பொற்கனவு. அண்டை சொன்னவர் மாண்டாரே, சொற்கனமும் கண்டாரே, விழிமூடும் மரணத்தில் விதாயாவை எழுந்தாரே, மாண்புரு இந்தியாவை தாகத்தால் வென்றாரே. பற்களை பிடுங்கி நங்கு கீறி பரங்கிய செய்களை மறப்போமா? பாரதி வார்த்தை எதிரொலியா நம் உயிர் மூச்சு ஓயும் வரை சொல்வோமா? ஜெயின், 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 ஜெயின். அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லை. உச்சின் மீது வானிலிருந்து விழுகின்ற போதும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே. வான் புகழ் தேசம் நம் தேசம், தேனிக தேசம் நம் தேசம், இமயெங்குமே நம் தேசம், திசையெங்கும் பரட்டும் நம் வாசம். ஜெயின், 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 ஜெய். பிரிவுகள் பிளவுகள் நம் வாழ்வு வேண்டாம். காயமுகள் மடமுகள் கலந்திட உழைப்போமே. சிற்பங்கள் சுழந்து சிற்பயரும் விரும்புவாரே. கோலங்கள் கலந்திட கோப்பியரும் மகிழ்வார். ஜாதியற்ற மானிடம் ஜோதி அலை ஒளிருமே. நாதியற்ற மாந்தரும் நற்பணிட அடைவோமே. வேலை ஏற்ற இளைஞரும் வேர்வை சிந்தி உழைத்திட முன்னேறுவோம். ஜெயின், ஜெயின். செந்தமிழ் நாடென்று போதில் இந்த தேன் உண்டு பாயுது காது நில்லே. தந்தை இந்த நாடென்று போதில் புது சக்தி பிறக்குது மூச்சு நிலே. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். நன்றி.